ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான jackfruit kulfi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பலாப்பழத்தை அப்படியே சாப்பிட போர் அடித்தா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. இதை ஃபஸ்ட்டு காய வச்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க இதை நாம் செய்ய போகிறோம். மில்க் மேட், க்ரீம் அதெல்லாம் எதுவுமே சேர்த்த மாட்டோம். இந்த பால் காயறதுக்குள்ளே ஒரு சின்ன கப்பில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துறனால நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். பால் நல்லா பொங்கி வரும்போது ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமை மாவையும் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். சிம்லையே வச்சு கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாதாம் kulfi கூட சேம் இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பலாப்பழத்துக்கு பதிலாக எம்டிஆர் பாதாம் மிக்ஸ் பவுடர் கிடைக்கும், அதை சேர்த்துவோம். இதே மெத்தடில் தான் அதையும் செய்யணும். பாருங்கள், பால் அப்படியே கெட்டியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போ தான் ஆறுனதும் நம்ம இதை ஃப்ரீசரில் வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போது பால் கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம பலாப்பழத்தை கட் பண்ணிக்கலாம். பலாப்பழம் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையை சேர்த்திக்கணும். நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது அவ்வளோ ஸ்வீட்னஸ் இல்லை, ஸோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையை சேர்த்தலாம். ஸ்வீட் அதிகமாக இருந்துச்சுன்னா பலாப்பழம் எப்படி காலி ஆகும்னே தெரியாது, எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பட் இது டேஸ்ட் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறனால யாருமே சாப்பிடல. ஸோ அதனால தான் icecream செய்யலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணேன். நீங்களும் யாரும் சாப்பிடலைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாலுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் சர்க்கரை சேர்த்துறேன். நிறையா ஒயிட் சுகர் சேர்த்த வேண்டான்னு நான் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை கொஞ்சம், நார்மல் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துறேன். உங்களுக்கு எந்த சர்க்கரை பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட் இதை போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரையட்டும். கரைஞ்சதும் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற jackfruit பேஸ்ட்டை சேர்த்திடலாம்.
நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் பால் கூட நல்லா மிக்ஸ் ஆகும். கடைசியாக நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். வேணும்னா உங்களுக்கு எந்த நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது நல்லா ஆற விடலாம். சின்ன சின்ன கிளாஸ் நாலு எடுத்திருக்கேன். கால் லிட்டர் பாலில் செஞ்சிங்கன்னா தாராளமாக சின்ன கிளாஸில் நாலு கிளாஸ் ஃபுல்லாக ஆகும். எல்லாத்தையும் கிளாஸில் ஈவனாக சேர்த்திக்கலாம். வீட்டில் icecream ஸ்டிக் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா டூத்பிக் கூட வைக்கலாம். இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு பிளாஸ்டிக் கவரை லைட்டாக ஹோல் பண்ணிவிட்டு போட்டுட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நாம் கவர் போடலைன்னா ஃப்ரீசரில் வைக்கிறனால மேலே எல்லாமும் ஒயிட் ஒயிட்டாக அந்த ஐஸ் இருக்கும். அதனால தான் நாம் இந்த மாதிரி போட்டு வைக்கிறோம். இதே மாதிரி கவர் எல்லாத்துக்கும் போட்டு ஃப்ரீசரில் ஒரு நாலு மணி நேரம் வச்சிடலாம். பாருங்கள், நாலு மணி நேரம் விட்டு எடுத்திருக்கேன். மெதுவாக இந்த ரப்பர் பேண்டை எடுத்துடலாம். பாருங்கள், மேலே எல்லாம் க்ளீனாக ஐஸ் கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கு. ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நார்மல் டேப் வாட்டரில் டம்ளர் சுற்றி தண்ணி விடுங்க. அப்போது எடுக்க ஈஸியாக வரும். பாருங்கள், சூப்பரான kulfi ரெடி. இது செய்யறதுக்கு ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க ஆகும். பசங்க இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக icecream கேட்பாங்க. ஸோ வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு ஹெல்த்தி ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.